ஆஹா, என்ன டேஸ்ட்டு! இன்னைக்கு ஒரு நாள் இந்த வழியாக நடந்து போயிட்டு இருந்தேங்க. மாமரத்தை பார்த்து அப்படியே மாங்காய் தொங்குது. அதை பார்த்துட்டுமே எடுத்து கல் எடுத்து அடிக்கணும்னு தோணுச்சு. அடிச்ச ஒரு மாங்காய் அடித்தா நாலு மாங்காய் விழுந்துருச்சு. மாங்காய் எல்லாம் பாருங்க என்ன பெருசாக இருக்குது. கத்தி எடுத்து மேலே இருக்கிற ஜீடை சதுக்கு சதுக்குன்னு கட் பண்ணி கழுவி, எப்பவுமே மாங்காய் சாப்பிடணுன்னா மிளகு, சீரகம், மிளகாய், உப்பு, காரம் எல்லாமே போட்டு இடித்து எடுத்து இந்த மாங்காய் மேலே எல்லாமே தூவி சாப்பிட்டாதான் நல்லா இருக்குங்க. நாமளும் போட்டு எல்லாத்தையும் இடித்து எடுத்தாச்சு. இப்போ மாங்காயை டமா டுமாலுன்னு உடச்சி நசுக்கி இப்போ எடுத்து உப்பு காரம் போட்டு அப்படியே நசுக்கி போதே அப்படியே எப்படி இருக்கு பாருங்க கலரு. அப்படியே பார்க்கும் போதே எனக்கு வாயில் அப்படியே எச்சு ஊறுதுங்க. கலர் பார்க்கும்போதே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குல்ல. ஆஹா, என்ன டேஸ்ட்டு! எல்லாரும் இந்த மாதிரி சாப்பிடணுங்க. மறக்காம எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.